Welcome back to Lucky Vaappa Kadai. Lucky Vaappa Kadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள், அதாவது ரெண்டு மூணு மாசம், ஏன் கிட்டத்தட்ட ஆறு மாசமா கஸ்டமர் கேட்டுக்கிட்டே இருந்த three X L shawl nighty branded S M T பிராண்டில் three X L shawl nighty வந்திருக்குதுமா. Special item, ஸ்பெஷலாக ரம்ஜானுக்கு வேண்டி ஸ்பெஷலாக வந்திருக்குது. Customized piece ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். சான்ஸே இல்லை, புது ஐட்டம் வந்து பாருங்க. பியூர் ஸ்விஸ் காட்டன்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஸ்விஸ் காட்டன்ல இங்க பாருங்க. Triple X L size three fourth hand, அருமையான print. Triple X L size three fourth hand plus ஷாலோட சேர்ந்து Shawl Nighty. ப்ரைஸ் ஒன்று ஆச்சு, வித் பேக்கெட் இருக்கும் இல்லைங்கம்மா? பேக்கெட் வித் மொபைல் பாக்கெட் இருக்கும். வித் மொபைல் பாக்கெட்டோட summer cool S M T brand summer cool item pure Swiss காட்டன்மா. இதோட பிரைஸ் பஜார் பிரைஸ் பஜார்ல கிடைக்கிறதே கஷ்டம். ட்ரிபிள் எக்ஸ்எல்ல வந்து Shawl Nighty ரொம்ப ரொம்ப ரேர் பியூர் காட்டன்ல. அப்படி கிடைச்சாலும் ஃபோர் நைன்டி ஃபைவ் நைன்டிக்கு மேலே வரும். நம்ம லக்கி வாப்பா கிட்ட ஆஃபர் பிரைஸ் சொன்ன ஆச்சரியமா இருக்கும். வெறும் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, three forty five. Last week ஒரு ஆறு மாசம்னா த்ரீ டுவெண்ட்டி கொடுத்துருந்தேன். இப்போ எனக்கு பட்ஜெட் முடியல. அது மட்டும் இது பிராண்டு, எஸ்எம்டி பிராண்டு ரெகுலர் உங்களுக்கு தெரியும். எஸ்எம்டி பிராண்டு வெறும் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. S M T brand shawl nighty triple X L size three four hand ஐம்பத்தாறு ஹைட்டு. உலகத்துல எங்கேயுமே யாருனாலும் வாங்க முடியாது. ஸோ அருமையான ஐட்டம். கலர்ஸ் காமிக்கணும். சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ரீசெல்லர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. கேட்டிருந்து வேலையாகாம சீக்கிரம் பீஸ் போயிடும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம், பீஸ் கிடைக்காது. மொத்தமாக பத்து டிசைன்ஸ் முந்நூறு பீஸ், பத்து டிசைன் முந்நூறு பீஸ் அவ்வளோதான் வந்திருக்கு பாருங்க. சூப்பரான பிரிண்ட் இல்லை, புது பிரிண்ட், அருமையான பிரிண்ட், வாய்ப்பே கிடையாது. அடுத்து பாருங்க, அடுத்த பிரிண்ட் லீஃப் பிரிண்ட், அருமையான லீஃப், சூப்பர் லீஃப் பாருங்க. செம்ம அருமையான லீஃப், வித்தியாசமான குவாலிட்டி, பியூர் காட்டன், எல்லாமே hundred percent pure cotton, Swiss cotton, triple X L size. பாருங்க பிரிண்ட் பாருங்க, சூப்பரான பிரிண்ட். இன்னைக்கு ஜிப் பாருங்க, குவாலிட்டியான, நார்மல் ஜிப் இல்லாமல் குவாலிட்டியான ஜிப் வச்சிருக்கோம். வித் உங்களுக்கு பைப்பருக்கு வந்துருக்கு, பைப்பருக்கு ஜிப்பு வித் மொபைல் பாக்கெட்டு summer தான் with with side pocket summer cool item, pure summer cool, triple X L size three four hand. இங்கே பாருங்க கலர்ஸ் பாருங்க. அதாவது நிறைய ரீசெல்லர்ஸ், நிறைய வியாபாரிகள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. திருப்பி திருப்பி கிடைக்காதுமா. ஸோ வாய்ப்பு ரொம்ப கம்மி, கிடைக்கிறதோட வாங்கிக்கோங்க. பாருங்க, ஒரு கிரே, அருமையான கிரே, ஒரு கிரீன், ஒரு கிரீனு, ஒரு கிரே, ஒரு பிங்க்கு, ஒரு ஏலக்காய் கலர், பஸ் ஒரு ரெஸ்ட். இங்கே பாருங்க ஒரு ரெஸ்ட். அஞ்சு அஞ்சுமே அருமையாக ரிச்சாக சூப்பர் சுட சுட வந்திருக்கு. இப்போதான் வந்திருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அப்புறம் நம்ம சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. ஏன்னா triple X L nighty, shawl nighty எல்லாம் எங்கேயும் வாங்க முடியாது. லக்கி வாப்பா கடையை தவிர எங்கேயும் வாங்க முடியாது. இந்த விலைக்கு இந்த குவாலிட்டி Customized piece. அதுக்காகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இங்க பாருங்க, சூப்பரான ஸ்டஃப், ரொம்ப அருமையான ஸ்டஃப், ரொம்ப கூலாக பியூர் ஸ்விஸ் காட்டன்மா. பிரிண்ட்ல செம்ம பிரிண்ட், அருமையான பிரிண்ட்.
அருமையாக இருக்கும். கலர்ஸ் பாருங்க, ஒரு க்ரீனு, ஒரு ப்ரௌனு, ஒரு கிரே, மொத்தம் மூணு கலர், மூணு அருமையான கலர். சார் இன்னும் கலர் இருக்குது, பிங்க் ஒன்று, என்ன பிங்க் ஒன்று, மொத்தம் நாலு கலர், நாலு அருமையான கலருமா. பிங்க் ஒன்று. அடுத்து அடுத்த பிரிண்ட் பாருங்க, அடுத்து சூப்பரான ஸ்டைல் வரும். எல்லாமே இந்த இந்த தடவை வந்து எல்லாமே புது புது கலர் வாங்கி பாருங்க, எல்லாம் புது கலர், புது பிரிண்ட், கூல், செம கூலாக இருக்கும். Pure Swiss cotton, hundred percent Swiss cotton, light weight, pure cotton, ஒரு பாயிண்ட் மிக்சிங் இருக்காதுமா. டிசைன்ஸ் பாருங்க, ஒரு ப்ரௌனு, ஒரு பிங்க்கு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு க்ரீனு, மொத்தம் அஞ்சு அஞ்சு புது கலர், மொத்தம் பத்து டிசைன்ஸு, இரநூறு இரநூறு பீஸு, பத்து டிசைன்ஸு இரநூறு பீஸ் தான் வந்திருக்குது. ஆர்டர் சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணுங்க. இது பாருங்க, புது மாடல், டிஃப்ரெண்டான ஸ்டைல், யார்ட்டையும் இல்லாத ஸ்டைல் பாருங்க. பிரிச்சுக்காங்க, சூப்பரான கோல்டு, அருமையான கோல்டு கலர், அருமையான பிரிண்ட்டுமா, சான்ஸே இல்லை. திருப்பி திருப்பி வாங்கி ஸ்டாக் வச்சுக்கோங்க. ரம்ஜான் டைம் திருப்பி திருப்பி கிடைக்காதுமா. Customized piece எல்லாட்டையும் வராது. ஒன்ஸ் வந்தால் நெக்ஸ்ட் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த விலைக்கு வாய்ப்பு வரும். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. க்ரீனு, இவன் ஒரு பிங்க்கு, ஒரு கிரே, ஒரு கிரே, ஒரு பிளாக்கு, மொத்தம் அஞ்சு அஞ்சு அருமையான கலர், அருமையான பிரிண்ட். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற பிரிண்ட் சூப்பர் பிரிண்ட். அது அடுத்தது அடுத்து அருமையான ஒரு இந்த இது ஃப்ளோரல் பிரிண்ட், அருமையான ஃப்ளோரல் பிரிண்ட், நைட்டுக்குன்னு வரக்கூடிய அருமையான floral print, super print, frozen quality, இது பக்கா ஃப்ரோசன் குவாலிட்டி மாதிரி இது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பீகாக்கு, ஒரு ஒரு நேவி ப்ளூ, ஒரு பீட்ரூட்டு, ஒரு ரெஸ்ட்டு, ஒரு ரெஸ்ட்டு, மொத்தம் அஞ்சு கலர், அஞ்சும் அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அருமையான வெட்டுப்புலி பிரிண்ட். இது பாருங்க, இது வெட்டுப்புலி பிரிண்ட், புது பிரிண்ட். இது மாதிரி சூப்பரான பிரிண்ட், நைட்டில் பார்க்கவே முடியாதுமா. டாப்ஸ் வரக்கூடிய புலி பிரிண்ட் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, அருமையான பிரிண்ட், செம சூப்பர் இருக்கு பாருங்க. Super print, super quality, triple X L size. அதான் முக்கியமான பாயிண்ட். எல்லாமே ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் வித் ஷாலோட வரும். இங்க பாருங்க, ஒரு அருமையான ப்ரௌனு, ஒரு பிங்க்கு, இன்னொரு ப்ரௌன் மாதிரி, இன்னொரு ப்ரௌனு, இன்னொரு க்ரீனு, ஒரு பெப்சி, மொத்தம் அஞ்சு எல்லா செட்டு, மொத்தம் பத்து செட்டு, இரநூறு பீஸு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல்லை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் எனக்கும் சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கும் நிறைய ஐட்டம் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அடுத்து ஃபைனலாக பார்க்கக்கூடிய பிரிண்ட் அருமையான இது ஃப்ளோரல் பிரிண்ட் பாருங்க, சூப்பர் ஃப்ளவர் இருக்கு பாருங்க. நைட்டில வரக்கூடிய அருமையான குட்டி ஃப்ளவர், பிரிண்டட் சில்க்ல வரக்கூடிய குட்டி ஃப்ளவர் பிரிண்ட் பாருங்க, super floral print with shawl. இங்க பாருங்க, அருமையான பிரிண்ட். இது ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் மாதிரி த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, ஐம்பத்தாறு ஜாயிண்ட், வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. Super print, super print. அடுத்து ஒரு அருமையான இது, ஒரு அருமையான ஒரு என்ன கலர் இது வாயில வருது colour,
Onion colour, onion colour, lavender, lav.
onion with beetroot, plus ஃபைனலாக வந்து ஒரு லைட் ப்ளூ. மொத்தம் அஞ்சு, மொத்தம் பத்து பன்னெண்டு டிசைன் காமிச்சிருக்கேன். இரநூறு பீஸ் தான் இருக்குது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வெயிட் பண்ண கிடைக்கவே இருக்கு. ஆஃபர் அது வரைக்கும் பாய்.